விவியன் ரிச்சர்ட்ஸ் கிரிக்கெட்டின் அசுரன். அதிரடி ஆட்டத்துக்கு என்ன இலக்கணமோ அதன் வரையறைக்குள் கச்சிதமாக பொருந்துபவர் இவர். இளம் வயதில் இவரின் ஆட்டம் இவர் நாட்டில் இவருக்கு எண்ணற்ற ரசிகர்களை பெற்றுத் தந்திருந்தது. ஒரு போட்டியில் பந்து மட்டையில் படாமலேயே அம்பையர் கேட்ச் என அறிவித்துவிட இவர் தான் அவுட் இல்லை என்பதை உணர்த்தும் வகையில் அங்கே ஆடுகளத்தில் நின்றார். நோ விவ் நோ மேட்ச் என கத்திவிட்டார்கள் ரசிகர்கள். அப்பொழுதைக்கு அவுட்டை திரும்ப பெற்றாலும் இவரை 2 ஆண்டுகளுக்கு ஆட விடாமல் தடை விதித்து விட்டார்கள். முதல் 2 உலகக்கோப்பையை மேற்கிந்திய தீவுகள் வெல்வதற்கு இவர்தான் முக்கிய காரணம். அப்பொழுதைய காலத்தில் எல்லா பேட்ஸ்மேனும் பின்னங்காலில் நின்று ஆடும் பொழுது கிரீஸை விட்டு வெளியே வந்து பந்துகளை துவம்சம் செய்யும் இவரின் ஸ்டைல் வெகு பிரசித்தம். பபுள்கம் என்று கொண்டே பாய்ந்து வந்து மிரட்டும் வேகப்பந்துகளை சிக்ஸருக்கு விரட்டும் அவரின் அசட்டையான ஆட்டம் தனி கவிதை. சுழற்பந்து வீச்சையும் போட்டு புரட்டி எடுத்திருக்கிறார் இவர். ஒரு நாள் போட்டிகளில் இவரின் ஸ்ட்ரைக் ரேட் 90.20. இவரின் அதிகபட்ச ஒரு நாள் ஸ்கோர் 189. இந்தியா உலகக்கோப்பையை தூக்க 1983 பெருந்தடையாக இவர்தான் இருந்தார். 183 ரன்களை சேஸ் செய்து கொண்டிருந்த மேற்கிந்திய தீவுகள் அணிகளுக்காக 33 ரன்களை அவர் அடித்திருந்தார். அதில் 7 ஃபோர்களை விளாசி இருந்தார். யார் போட்டாலும் பந்துகள் பவுண்டரியை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தன. மதன்லால் ஒரு மோசமான பந்தை அவருக்கு வீசினார். அந்த பந்தை இவர் தூக்கி அடித்தார். நான் மோசமான பந்தை வீசிவிட்டேன் கபில்தேவ், அதை கண்டுகொள்ளாதே என்று மதன்லால் கத்திக்கொண்டே இருக்க கிட்டத்தட்ட 20 யார்டுகள் பின்னோக்கி ஓடி கபில் தேவ் விவியன் ரிச்சர்ட்ஸின் கேட்சை பிடித்தார். இந்தியாவும் உலகக்கோப்பையை வென்றது. தன் காலத்தின் மாபெரும் கிரிக்கெட் சிம்ம சுப்பனமாக திகழ்ந்த விவியன் ரிச்சர்ட்ஸை போன்ற ஆட்டக்காரர்கள் அரிதிலும் அரிதாகத்தான் கிரிக்கெட் வரலாற்றில் தோன்றுவார்.